Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிரவுண்ட் கார்டனில் பூச்செடி விதைகள் விதைக்க போகிறோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பூச்செடி விதைகளுக்கான மண் கலவை, எப்போ விதைக்கணும், எத்தனை நாளில் அந்த செடி முளைச்சி வளரும், ஸோ இந்த மாதிரியான சில டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த வீடியோவில் பார்க்கலாம். என்கிட்ட நிறைய பேர் சீட்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சீட்ஸ் வாங்குறவங்க அதோட மண் கலவையை பற்றி கேட்குறீங்க. மாடி தோட்டத்தில் எங்களுக்கு வந்து தொட்டியில் வைக்கிறதுக்கான மண் கலவை சொல்லுங்கள், எப்படி பராமரிக்கணும் அப்படின்லாம் கேட்குறீங்க. இது வந்து ரெண்டு பார்ட்டாக வரப்போகுது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்ட் ஒன் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் விதைகள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த சீட்ஸ் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நம்ம எல்லாருக்கும் கொடுக்குற சீட் தான். நம்ம அதில் வந்து இன்றைக்கி காஸ்மாஸ் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்களேன். இந்த காஸ்மாஸ் வந்து நாலு கலரில் என்கிட்ட இருக்குது. ஸோ பூச்செடி விதைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஃப்ரெஷ்ஷான சீட்ஸ், ரொம்ப எக்ஸ்பீரியனான சீட்ஸும் முளைக்காது. ஸோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷான சீட்ஸ் மேக்ஸிமம் ஒரு செடியிலேருந்து விதைகள் எடுக்கிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் அது த்ரீ மந்த்ஸுக்குள்ளே நமக்கு வந்து இருக்கும்போது தான் நல்லா முளைப்பு திறன் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமானா அது வந்து முளைப்பு திறன் கம்மியாயிடும். அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பழைய விதை ஆயிடுச்சுன்னா அது முளைக்காது. ஸோ நம்ம கார்டன்லேருந்து அப்பப்போ நம்ம எடுக்கிற சீட்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கோஸ்மாஸ், பால்சம், ஜீனியா அந்த மாதிரி சில விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பார்ட் ஒனில் வந்து கொஞ்சம் விதைகள் போடலாம். அது அடுத்து வந்து பார்ட் டூவில் இன்னும் கொஞ்சம் விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து அடுத்த நம்ம வந்து போடலாம். ஏன்னா டைமும் எனக்கு இல்லை, வீடியோவும் லாங்காக போகுங்கிறதுனால கொஞ்சமாக இன்றைக்கி விதைகள் போட போகிறேன். ஸோ இப்போ கிரவுண்ட் கார்டனுங்கிறதுனால நல்லா மண்ணை கொத்தி விட்டு நான் அப்படியே போட்டுட்டேன். இதில் வந்து செடிகள் வளரும்போது தான் நான் அப்படியே ம மண்புழு உரமோ சாண எருவோ தூவி விடுவேன். இப்போ வந்து நான் எந்த உரமும் சேர்க்கலை. இதை வந்து அப்படியே மண்ணை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே உரங்கள் இந்த சாரி விதைகளை போட்டு வளர்க்க வேண்டியது தான். ஆனால் நம்ம வந்து நீங்கள் மாடி தோட்டத்தில் செடிகள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உரங்கள் கோகோபீட் அப்புறமா தோட்டமண் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கும் சேர்த்து நீங்கள் மண் கலவை ரெடி பண்ணணும். நம்ம வந்து காஸ்மாஸ், ஜீனியா அந்த மாதிரியான செடிகளுக்கு எட்டுலேருந்து பத்து அல்லது பன்னெண்டு இன்ச் பாட் நல்லா பெரிய பாட்டாக எடுத்துக்கணும். ஏன்னா செடி நல்லா பெரிய செடியாக வளர்ந்து உங்களுக்கு நல்லா பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நல்லா பெரிய தொட்டியாக எடுத்துக்கோங்க. பழைய தோட்ட மண் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த தோட்ட மண்ணோட கொஞ்சம் கோகோபீட் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா மண் வந்து நம்ம யூஸ் பண்ண மண்ணுங்கிறதுனால அது வந்து நல்லா இறுகி போயிருக்கும். அந்த மண்ணை வந்து நம்ம நல்லா வளப்படுத்துறதுக்கு உரங்கள் சேர்த்துக்கணும். ஒரு கால் பங்கு உரம் சேர்த்துக்கோங்க. எந்த உரமாக இருந்தாலும் பரவாயில்ல. கால் பங்கு உரம் சேர்த்துட்டு ஒரு பாதிக்கு பாதி பாதி தோட்ட மண் எடுத்திங்கன்னா பாதி கோகோபீட் எடுத்துக்கோங்க. மண் நல்லா பொலபொலன்னு உதிரியாக இருக்கும். கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு சேர்த்துக்கோங்க, அல்லது ஃபங்கிசைட் பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு அல்லது ஃபங்கிசைட் பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்துக்கணும் நம்ம.
இந்த விதைகள் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி டூர் போயிருந்தேன். அப்போ வந்து இந்த பூச்செடி விதைகள் வாங்கியிருந்தேன். இது பேர் டிட்டோனியா, அடுத்து மேரிகோல்டு, அடுத்து வந்து கத்திரிக்காயில் க்ரீன் கலர் கத்திரிக்காய் விதை. ஸோ இந்த மூணும் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் இன்றைக்கி தொட்டியில் விதைக்க போகிறேன். ஸோ சின்ன மண் தொட்டி அல்லது பிளாஸ்டிக் பாட் எதுனாலும் ஓகே தான். ஒரு எட்டுலேருந்து பத்து இன்ச் வரைக்கும் நம்ம வந்து பூச்செடிகள் போ விதைக்கிறதுக்கு விதைகள் போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய தொட்டிலையுமே விதைக்கலாம். நாற்றுக்கள் எடுத்து கூட வேறு இடத்துலையும் எடுத்து நம்ம நடலாம். சின்ன தொட்டிலையும் விதைக்கலாம். நமக்கு வந்து ஒரு தொட்டியில் ஒரு செடி அல்லது ரெண்டு செடி வளரும் போது தான் நல்ல பெரிய செடியாக வளர்ந்து நிறைய பூக்கள் வரும். ஒரு தொட்டியிலே நம்ம விதைகள் நிறைய போடுறோம் இப்போ. ஸோ இது எல்லாமே முளைச்சி ஒரே தொட்டிலே வளர்க்கணுமா அப்படின்னா கூடாது. மேக்ஸிமம் ஒரு தொட்டியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைஸில் தொட்டியில் ஒரு செடி அல்லது ரெண்டு செடி வைக்கலாம். மற்ற செடிகளெல்லாம் நாற்றுக்கள் ஒரு நாலு இலை அஞ்சு இலை விட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம பிடுங்கி வேறு தொட்டிக்கு மாற்றலாம். அல்லது நம்ம கிரவுண்டில் வைக்கணும்னாலும் வேறு இடத்துல பிடுங்கி நடலாம். ஸோ நம்ம வந்து இப்போ வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பாதி அளவுக்கு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இருக்கிற செமி ஷேடில் விதைகள் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து அதிகமான வெயில் இல்லை, அப்பப்போ மழை பெய்யுது, அதிகமான வெயில் இல்லை, கிளைமேட் நல்லா கூலிங்காக இருக்குது. ஸோ ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் இருந்தாலுமே ஃபுல் சன்லைட்டில் வைக்க வேண்டாம். செமி ஷேடில் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் அல்லது மதியத்துலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கிற அந்த சூரிய ஒளியில் நம்ம வந்து விதைகள் போட்டு வளர்த்தாலே போதும். ஸோ நான் இப்போ கத்திரிக்காய் கூட எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன். ஸோ இதெல்லாமே நம்ம விதைகள் போட்டு நம்ம வந்து நல்லா மூடிடணும். இப்போ நம்ம டெரஸ் கார்டன்லாம் வச்சுருக்கிறீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு தோட்டமண் எடுத்துக்கோங்க, பாதி அளவுக்கு கோகோ பீட், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேப்பம் புண்ணாக்கு, ஒரு கால் பங்கு உரம் சேர்த்து நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணி விதைகள் போட்டு வளர்க்கலாம். மேக்ஸிமம் நம்ம வந்து விதைகள் போட்டு மூணாவது நாள் நமக்கு வந்து செடிகள் வந்து முளைச்சி இரண்டு இலை விட்டு வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அல்லது அஞ்சு நாள் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். எல்லா பூச்செடிகளுமே அந்த மாதிரி தான். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பூச்செடிகள் எல்லாமே maximum three to five days அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஜெர்மினேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்க ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.